சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் தென்னிந்தியாவில் ஒரு புரட்சி வெடித்தது. அதற்கு தென்னிந்திய கிளர்ச்சி என்று கூறினீர்கள் தாயே. அப்போது ஒரு பிரகடனம் ஆங்கிலேயரை பெரிதும் கலக்கம் கொள்ள வைத்தது. அதன் பெயர் ஜம்புத்தீவு பிரகடனம் என்றீர்கள். அதை பற்றி நான் படித்ததில்லை, கொஞ்சம் விளக்கமாகச் சொல்லுங்களேன். ஆவல் மேலிடக் கேட்டான் சிறுவன் சிவா. எதை என் சரித்திரமாக என் மாணவச் செல்வங்கள் படிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பாரத அன்னையாகிய நான் நினைத்தேனோ, அதைச் சொல்ல இந்த சிறுவன் ஒரு தூண்டுதல் கருவியாகிவிட்டான். அவனுக்குச் சொன்னேன், உனக்கு வெல்லஸ்லி கவர்னர் கொண்டு வந்த துணைப்படை திட்டம் குறித்து கூறினேன் அல்லவா? இந்த காலகட்டத்தில்தான், அதாவது ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில்தான் தென்னிந்திய கிளர்ச்சி எனப்பட்ட புரட்சி போர் தென்னகத்தில் நடந்தது. அதன் நாயகராய் தலைவராய் திகழ்ந்தவர்கள் மருது பாண்டியர் என்ற இரட்டையர். சின்ன மருது, பெரிய மருது என இரட்டை சகோதரர்களான அந்த மருது பாண்டியரின் தீரமிக்க திட்டமிடல்தான் பிரிட்டிஷாருக்கு மிக பெரும் தலைவலியை கொடுத்திருந்தது. என் மகனே, இந்த கிளர்ச்சியில் சில தீரர்கள் இடம் பெற்றார்கள். முக்கியமாக நான்கு கூட்டமைப்புகள் ஏற்பட்டன. ராமநாதபுரம் கூட்டமைப்பு, திருநெல்வேலி கூட்டமைப்பு, திண்டுக்கல் கூட்டமைப்பு, மலபார் கோயமுத்தூர் கூட்டமைப்பு என அந்த நான்கு கூட்டமைப்புகள் உருவாயின. இதுவே பின்னர் தென்னிந்திய கூட்டிணைப்பு என்று பெயர் பெற்றது. இந்த கூட்டமைப்புகளின் பின்னணி, இதில் இடம்பெற்ற தீரன் சின்னமலை, கோபால நாயக்கர், வீர கேரளவர்மா என்ற பெயர் கொண்ட பழசி ராஜா, மருதுபாண்டியர் என அந்த தீரர்களை குறித்தெல்லாம் உனக்கு ஒவ்வொன்றாகச் சொல்லுகிறேன் கேள் என்று அந்த பின்னணியை சொல்லத் தொடங்கினேன். கர்நாடக போர்கள், மைசூர் போர்கள், மராட்டிய போர்கள் என போர்களை நடத்தி கம்பெனி புதிய நிலப்பகுதிகளை பெற்றது.
தங்கள் நிர்வாகத்தை நெறிப்படுத்தி பெரும்பான்மை நிலப்பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர முற்பட்டது. அப்போதுதான் கம்பெனி தெற்கே பாளையக்காரர்களின் பெரும் பகையையும் போராட்டங்களையும் சந்திக்க வேண்டியதாயிற்று. அரசர்களை அடக்கியது போல கம்பெனியால் பாளையக்காரர்களை அடிபணிய வைக்க முடியவில்லை. நெற்கட்டாஞ்செவல் தலைவன் பூலித்தேவன் முதன் முதலில் கம்பெனி ஆதிக்கத்துக்கு எதிராக ஒரு கூட்டணி அமைத்து போர்க்கொடி உயர்த்தினான். அந்த கூட்டணி மூலம் ஆங்கில படைத்தலைவன் அலெக்சாண்டர் ஹெரானை ஓட ஓட விரட்டினான். ஆனால் பின்னர் ஆங்கிலேயர் கான் சாஹிபுடன் கூட்டணி சேர்ந்து பூலித்தேவனின் கிளர்ச்சியை அடக்கினார்கள். பூலித்தேவனுக்கு பின்னர் ஆங்கிலேய ஆதிக்கத்துக்கு எதிராக கிளர்ச்சி செய்தவன் பாஞ்சாலங்குறிச்சி பாளையத் தலைவன் வீரபாண்டிய கட்டபொம்மன். அவனே திருநெல்வேலி கூட்டணியை பலப்படுத்தி கம்பெனிக்கு எதிராக தீரத்துடன் போரிட்டவன். ஆனால் அவனும் மேஜர் பானர்மேனிடம் தோல்வியடைய நேரிட்டது. அவன் கயத்தாரில் தூக்கிலிடப்பட்டான். கட்டபொம்மனின் கிளர்ச்சியும் நசுக்கப்பட்டது. ஆனால் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட அந்த நிகழ்வே அன்றைய சுதேச ஆட்சியாளர்களிடம் அச்சத்தை ஏற்படுத்துவதற்கு பதிலாக அதிகாரத்துக்கு எதிராக போரிடும் வீர குணத்தை வளர்த்தெடுத்தது. கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட அடுத்த ஆண்டே பரவலான பெரும் கிளர்ச்சி ஏற்பட்டது. அதுவே தென்னிந்திய கிளர்ச்சி என்று என் வரலாற்றில் பதிவாகிவிட்டது. இந்த கிளர்ச்சிக்கு விதையாய் அமைந்துவிட்டவன் கட்டபொம்மன். தூபம் போட்டு சுதந்திர எண்ணம் துளிர்விடக் காரணமாய் அமைந்ததோ சிவகங்கை ராணி வேலு நாச்சியார்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.